Welcome to DiDi Family. இப்போ நம்ம வந்து சில்லி இட்லி செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் ஒரு ஆறு இட்லி, ஒரு கொடமிளகாய், ஒரு பெரிய வெங்காயம், அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய். இப்போ நம்ம இட்லியை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பெருசாக கூட கட் பண்ண வேண்டாம், சின்ன சின்னதாக தான் கட் பண்ணணும். ரொம்ப பெருசாக கட் பண்ணால் பொரியாது. இப்போ வந்து அவ்வளோதாங்க, நம்ம வந்து இட்லி கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு நம்ம இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு வடைச்சட்டி வச்சுக்கலாம். வடைச்சட்டி வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து தேவைங்கிறான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓரளவுக்கு ஊற்றிக்கலாம் எண்ணெயை. அப்புறம் எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் வந்து சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ண வச்ச இட்லி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எல்லாத்தையும் நல்லா பொரிச்சிக்கலாம். நல்லா வந்து சிம்மில் வைக்கக்கூடாது அடுப்பு, ஃபாஸ்ட்டாகவே வச்சு பொரிங்க. நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வந்தோடனே நம்ம வந்து அந்த இட்லி ஃபுல்லாக எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுக்கு தேவைங்கிற அளவு மசால் போடணும்ல, அதனால் இந்த எண்ணெயை வந்து வேறு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கலாம். ஊற்றி வச்சுட்டு வடைச்சட்டி வச்சு கொஞ்சோண்டு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி நல்லா சூடாகட்டும். எண்ணெய் வந்து எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கலாம். நிறைய போடக்கூடாது, கொஞ்சோண்டு தான் போடணும். சோம்பு போட்டு ரெண்டே ரெண்டு பூண்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு. அதுக்கப்புறம் ஒரு பல்லாரி வெங்காயம், மூணு வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் இதையும் நல்லா போட்டு அது கூடயே போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை வரக்கூடாது, நல்லா வதக்கி விட்டுக்கோங்க பச்சை வாசனை போகிற அளவுக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஒரே ஒரு கொடை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த கொடை மிளகாவையும் இதுக்குள்ளேயே போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கொடை மிளகா போட்டுக்கோங்க. நான் ஒரே ஒரு கொடை மிளகா தான் போட்டிருக்கேன். கொடை மிளகாவையும் உள்ளே அதில் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம நல்லா வதக்கி விடுங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து உங்கள்கிட்ட சாஸ் இருந்தால் சாஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட வந்து சாஸ் இல்லை, அதனால் ஒரே ஒரு சின்ன தக்காளி போட்டு நல்லா அரைச்சி அதில் ஊற்றிருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த தக்காளி எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு. அதுக்கப்புறம் ஒரு பத்து ரூபா சிக்கன் பொரிக்கிற மசாலா இருக்குல்ல, அதில் வந்து ஒரு அரை பேக்கெட் அதில் போட்டுக்கோங்க. அரை பேக்கெட்டு தான் போடணும். போட்டு அது கூட நல்லா போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அதை நல்லா அந்த மசாலா வாடை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்குள்ளே கொஞ்சம் வதங் கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். கால் டம்ளர் தண்ணி பத்தலைன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் கால் டம்ளர் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா குழு குழுன்னு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அதை நல்லா குளு குளுன்னு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அதை வதக்குனதுக்கப்புறம் அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம வந்து இப்போ நம்ம தேவைங்கிற அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து பொரித்து வச்ச இட்லி நம்ம அதுக்குள்ளே போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த மசாலா ஃபுல்லாகவே நமக்கு வந்து இட்லி மேலே படுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம் ஒரு ரெண்டு நிமிஷம். அது வதங்கினதுக்கப்புறம் அவ்வளோதாங்க, சில்லி இட்லி ரெடி ஆகிட்டு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் சில்லி இட்லி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.